அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. எதுலேயுமே ஒரு ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வகையான உளவியல் பாதிப்பு. இதை சரி பண்ணிக்கலன்னா பின்னாடி உங்களுக்கு இது உளவியல் பாதிப்பாக மாறிடும். அதாவது மனம் சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளாக கூட உங்களுக்கு வெளிப்பட்டுரும். அப்போ இந்த ஆர்வம் இல்லைங்கிறது உங்களோட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுனா, எதுலேயுமே ஆர்வம் வராது. யாராவது ஒருத்தர் செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களோட அன்றாட வேலைகளை யாராவது கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு அதை ரசிச்சுக்கிட்டு உங்கள் மனதளவில் சொன்னால் மட்டும்தான் திருப்தியாகும். அப்புறம் ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது இன்னொரு வகையான பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உணவு கூட யாராவது ஒருத்தர் பிளேட்டில் போட்டு கொடுத்தா கூட அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு சங்கடம் வரும். அந்த அளவுக்கு உங்களோட மனதும் உடலும் பாதிப்படைஞ்சிரும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னம்னா, உங்களோட ஆர்வமின்மைக்கு நீங்கள் தான் முன்னோக்கி வந்து இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு கன்சல்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் எடுத்துகிட்டு ஒர்க் அவுட் பண்ணி வெளியில் கொண்டு வர முடியும். இது அட்வைஸ் பண்ணுறதுனால சரியாகாது, கிளாஸ் எடுக்கிறதுனால சரியாகாது, ஒரு கேள்விக்கு ஒரு பதில் விடையாகாது. அப்போ உங்களோட ஆர்வமின்மை பிரச்சனைக்கு உங்கள் மனம் சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த எண்ணங்களை உள பகுப்பாய்வு செய்து மாற்றி அமைக்கும் பொழுது நீங்களும் இயல்பு நிலையில் இருக்க முடியும். அதற்கான உளவியல் பகுப்பாய்வு தான் எங்களோட M S K Life Clinic Foundation M S K mentorship ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.